ஆடிப்பெருக்கு சிறப்பாக கொண்டாடியாச்சு. நைட்டு டின்னர் முடிச்சாச்சு. கடைசியில் கருகின தோசை நமக்கு தான். அவ்வளோதான். பாருங்கள், இன்னைய வேலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாட்டுக்கு காலையிலேயே தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. பாருங்கள், கன்றுக்குட்டியை ஊட்ட அடிக்கணும். கன்றுக்குட்டியை ஊட்ட அடிச்சுட்டு பால் கறந்துக்கலாம். பால் கறந்து வச்சுட்டு கோழிக்கெல்லாம் பாத்திரத்தை மாற்றி வச்சுட்டு, கோழியெல்லாம் வாயிலா ஜீவனுக்கு தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் நமக்கு. பாத்திரத்தை மாற்றி நல்லா தண்ணியை கழுவி புது தண்ணி மாற்றி வச்சிடலாம். தண்ணியை வச்சுட்டு வீட்டில் போயிட்டு நம்மளோட ஒர்க்கை பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நம்மளை நம்பி தான் இருக்காங்க வாயிலா ஜீவன்லாம். உளுந்து வந்து 1/4 கிலோ ஊற வச்சிட்டேன். 1/4 கிலோ உளுந்து 1 ஹவர் ஊற வச்சுருக்கிறேன். மெது வடை செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான். தண்ணி நல்லா வடிச்சிட்டு மிளகு கொஞ்சம் எடுத்து முழுசாக போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச அப்புறமும் முழுசாக போட்டு சுடலாம். ஆனால் வந்து எல்லாருமே மென்று சாப்பிட மாட்டாங்களா, மிளகை தூக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் மாவோடையே சேர்த்து அரைச்சிட்டோம்னாக்கா எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைக்கணும். 1 ஹவர் ஊற வச்சா போதும். தண்ணி நல்லா வடிச்சு விட்டு போட்டுக்கணும். கொஞ்சமாக லைட்டாக சும்மா ஒரு முழுங்க அளவுக்கு அப்பப்போ தண்ணி தேவைன்னா கையில் அப்படியே லைட்டாக அப்படியே ஊற்றி அரைச்சிக்கணும். அவ்வளோதான். அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. இது போல் செஞ்சு பாருங்கள், எண்ணெயே குடிக்காது, சாஃப்டாகவும் இருக்கும். மெதுவடை நல்லா எண்ணெய் குடிக்காத அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், பச்சரிசி மாவு கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டேன். தூள் உப்பும் போட்டாச்சு. மாவு மசிஞ்ச அப்புறம் தான் போடணும். வடிக்கிற நேரத்துக்கு பச்சரிசி மாவையும் தூள் உப்பையும் ஒன்றா போட்டு ஒரு சுற்று விட்டுக்கலாம். அவ்வளோதான். வடிக்கலாம். வடிச்சிட்டு வடை எப்படி சுடலான்னு பார்க்கலாம். மெது வடை இது போல் செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் தான் போடுறேன். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடைக்கு. சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டாச்சு. கொத்தமல்லி கீரை ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை, இஞ்சி வந்து நைஸாக கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாய் வந்து 4 போட்டிருக்கேன். 4 போதும். ஏன்னா மிளகு வர நல்லா நைஸாக அரைச்சாச்சு, அதுவும் காரமாக இருக்கும். அதனால் இது போதும். மிளகு முழுசாகவும் போட்டுக்கலாம். முழுசாக சாப்பிடுவாங்கன்னாக்க ஒதுக்குவாங்கன்னா வேண்டாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். நான் வந்து இலையில தான் தட்டி லைட்டாக போடுறேன். இலையிலையும் போடுவேன், கையாலையும் போடுவேன். அப்படி இலையிலனாக்கா மைக்கா கவர் லைட்டாக அந்த எண்ணெய் கவர் இருக்குல்ல, அதை கட் பண்ணி வச்சு அதில் தண்ணி தொட்டு போட்டோம்னா நல்லா சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வருங்க வடை. இது போல் செஞ்சு பாருங்க. அப்படி சுட தெரியாதவங்க பாருங்கள், லைட்டாக உருட்டுறோம். சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். கட்டை விரலால் வந்து ஒரு அமுக்கு அமுக்கு நடுவில் ஒரு அமுக்கு அமுக்குனோம்னாக்க நல்லா பாருங்கள், குழி மாரி லைட்டாக ஓட்டை போட்டுக்கணும். ஓட்டை போட்டோம்னாக்கா வடை ரவுண்டாகவும் வரும், நல்லா ஷேப்பாகவும் வரும். முன்னாடிலாம் நான் மெது வடையே சுட மாட்டேன். ஏன்னா எனக்கு மெது வடை வராது. கடலைப்பருப்பு வடை மட்டும்தான் செய்வேன். இப்போ வந்து எனக்கு மெது வடையும் நல்லா சுட தெரியுது, சாஃப்டாகவும் இருக்குது. அப்படி எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருந்தால் வேணால் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். அப்படின்னா கடலை மாவு போட்டுக்கலாம். கடலை மாவு போட்டோம்னா அந்த உளுத்தம் வடை டேஸ்ட்டு கொஞ்சம் குறையும். பச்சரிசி மாவு போட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி கடலைப்பருப்பு வடையும் சுடலாங்க. எப்படி சுடலான்னு பார்க்கலாம்.
காலையில் ஒரு ஆளாக எல்லா வேலையும் செஞ்சால் கொஞ்சம் கஷ்டந்தாங்க. மாடு பார்க்கணும், கோழி பார்க்கணும், சமைக்கணும், மதியத்துக்குள்ளே சமைச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணணும். அதனால் நானும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் தான் செய்து பார்க்குறேன். பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. கடலைப்பருப்பும் ஒரு 1/4 கிலோ ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் நல்லா கடலைப்பருப்பு ஊறிடுச்சுங்க. அவ்வளோதான். 8 காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு இதையும் போட்டு நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பொற பொறப்பாக அரைச்சிக்கலாம். நொர நொறப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அரைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி அள்ளி வச்சுட்டேன். அது நல்லா அரைச்ச அப்புறம் அதையும் போட்டு சுட்டோம்னாக்கா நல்லா இருக்குங்க. கடலைப்பருப்பு வடை மொறு மொறு நல்லாயிருக்கும். பாருங்கள், அரைச்சாச்சு. எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பையும் அதிலே கொட்டியாச்சு. ஒன்றா கொட்டிட்டு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும் வடைக்கு. கடலைப்பருப்பு வடைக்கும் நிறைய வெங்காயம் போட்டுக்கலாம். எவ்வளோ வெங்காயம் போட்டாலும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சும்மா ஒன்றே ஒன்று போட்டிருக்கிறேன் டேஸ்ட்டுக்காக வேண்டி. கொத்தமல்லி கீரை இதெல்லாம் போட்டோம்னாக்க சூப்பராக இருக்கும் கடலைப்பருப்பு வடை. இஞ்சி வந்து சின்னதாக கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி கொஞ்சமாக போட்டுக்கணும். பெருங்காயத்தூள், பூண்டு இதெல்லாம் கண்டிப்பாக போடணும் கடலைப்பருப்பு வடைக்கு. இல்லைன்னா நமக்கு வந்து மப்பு தட்டும், வாய்வு பிரச்சனை, முதுகுலாம் வலி எடுத்துக்கும், கால்லாம் வலி எடுத்துக்கும். பாருங்கள், பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். நசுக்கி வச்சு போடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நசுக்கி வச்சுட்டு கையால் நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு பிசை பிசைஞ்சிட்டு போட்டுட்டேன். பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு வடை இது போல் செஞ்சு பாருங்கள், வாயு பிரச்சனையே இருக்காதுங்க. யாருக்குமே இந்த கை வலிக்குது, கால் வலிக்குது, கடலைப்பருப்பு சாப்பிட மாட்டாங்களே. இது போல் வந்து பெருங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா கடலைப்பருப்பு வடை தாராளமாக சாப்பிட்லாம். 1 2 தானே சாப்பிட போகிறோம், ஆசைக்கு ரொம்ப அதிகமாக சாப்பிட போகல இல்லை. அவ்வளோதான். பாருங்கள், கடலைப்பருப்பு வடை எனக்கு எப்போவுமே சூப்பராக வரும் கையால் போடுறதுக்கு. நான் சின்ன பிள்ளைலேருந்தே கடலைப்பருப்பு வடைனா நல்லா சுடுவேன். பார்க்கும்பொழுதே கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வடையை சுட்டுட்டு மாடு வர இன்னைக்கு பட்டினியாகவே கிடக்குங்க. காலையிலேருந்து மாட்டை பார்க்கல. காலைல தண்ணி வச்சுட்டு தீனி போட்டு வந்ததான். பால் கறந்துட்டு மேற்கால பிடிச்சி கட்டினா எப்படி இருக்கான்னு போய் பார்க்கலாம். அவளை என் மேலே கோவத்தில் இருப்பா இன்னைக்கு, பார்க்கலாம். பாவமாக இருக்குது. நான் எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டே இருக்கு பாருங்க.
வைரமா பாக்குதே, லட்டா அது.
பாவம் புள்ள இன்னைக்கு தவியாக தவிச்சு போயிட்டா இன்னைக்கு எங்கள் புள்ள. பாவம் பாருங்க. இதுதான் வாயிலா ஜீவனை வளர்க்கும்போது இந்த மாதிரி நமக்கு வேலை இருக்கும்போது மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுதுங்க. அன்றைக்கி மட்டும் முடியல, பாவமாக இருக்குது.
ஏண்டா லட்டா இது? ராக்கி இருந்தான்னா ராக்கி உன் கயிறு பிடிச்சி கூட்டிட்டு போவான். என்ன பண்றது போ.
என் ராக்கி தாங்க எல்லா வீடியோலையும் பாருங்கள். என் மாட்டை பிடிச்சி கயிறு இழுத்து இழுத்துட்டு போவான். அன்றைக்கி என் ராக்கி இல்லாதான் மனசு கஷ்டமாக இருக்குது. பாவம் புள்ள தண்ணி தாகத்தோடு இருக்கா. அவளை தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த வெங்காய சருவெல்லாம் கொண்டு வந்து கொட்டிட்டு அதை சாப்பிடுது கோழியெல்லாம். வீட்டில் நம்ம வெங்காயம்லாம் அரியிறோம்ல, காய்கறி எல்லாத்துலேயுமே நான் கொண்டு வந்து போட்டுருவேன் என் கோழிக்கு. பாருங்கள், கண்ணுக்குட்டி ரொம்ப பசியோடு கிடக்குது. அதை பாலை கறந்துட்டு இன்றைக்கி பாவங்க. இன்றைக்கி எங்கள் புள்ள தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா பாவம். எனக்கு வேலை இருந்ததும்.
வா சாமி, என்ன சாமி?
இங்கே அரியலூரில் கீதா மஹாலில் 999 ரூபாய்க்கு 1 கிலோ வாங்கலாமாங்க ட்ரெஸ்ஸு. ஆஃபரில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க, ஆடி மாத ஆஃபருக்கு. பார்க்கலாம் போயிட்டு பாருங்கள் எப்படி ட்ரெஸ் இருக்குது என்ன ஏதுன்ட்டு போய் பார்த்துட்டு நமக்கும் பிடிச்சிருந்தா ஒரு 2 ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வரலாம். இன்றைக்கி வந்து ரெஸ்ட்டே இல்லை. நைட்டு சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ போய் படுக்கிறதுன்னு தெரியல. மணி இப்போவே 6:30 ஆயிடுச்சு. அவ்வளோதான், இதோ வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே தாங்க கீதா மஹாலில் தான் இருக்குது. வாங்க நீங்களும் வந்தாக்க வந்து எடுத்துகிட்டு போகலாம். 1 கிலோ வந்துட்டு 999 ரூபாய் ஆஃபர் அந்த ட்ரெஸ் வந்து. பாருங்கள், இந்த ட்ரெஸ் தான். எல்லாம் அள்ளிட்டாங்க. ட்ரெஸ்லாம் கண்ணா பின்னான்னு கிடக்குது. நல்லா 3 நாளாக தான் வந்து நிறைய பேர் எடுத்துட்டாங்க. இன்னும் மறுபடியும் போடுவாங்கன்றாங்க. இது எடுத்த அப்புறம் எப்படின்னு தெரில. ஆனால் நான் எடுக்கலைங்க, நான் வந்துட்டேன். எனக்கு ஒத்து வரல. நான் கண்ணன் ஜவுளி ஸ்டோருக்கு போயிட்டேன். நீங்களும் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க. ஆனால் எனக்கு ஒத்து வரலன்னு நான் பாருங்கள் கண்ணன் ஜவுளி ஸ்டோருக்கு வந்துட்டேன். கண்ணனுக்கு வந்தாச்சு. அங்கே போய்ட்டு ரெண்டே ரெண்டு லெக்கின் மட்டும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீங்களும் உங்களுக்கு முடிஞ்சால் வந்து பார்த்துட்டு போங்க. கீதா மஹாலில் தான் இருக்குது அரியலூரில். இன்னைய வேலை வந்துட்டு டயர்டாகிடுது. இப்போவே டயர்டாகிடுச்சு. இன்னும் நைட்டு டிஃபன் வேறு போயிட்டு செய்யணும். அதையும் செய்துட்டு படுக்கிறதுக்கு நைட்டு 11 மணி ஆகிடுங்க. பாருங்கள், வந்து 2 லெக்கினும் எடுத்தாச்சு. நல்லா இருட்டிடுச்சு. கோழியை கவுத்துடலாம்.
போட்டுரும் அப்படியே. ம், கொண்டு கொண்டு அப்படியே.
என்ன கொத்து கொத்துறான் பாருங்க அவன்.
குடிக்கிறியா வேணாமா? வேணாமா?
அவ்வளோதாங்க. நைட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்த்தா குடிக்கல. தோசை ஊற்றுறதுக்கு வந்தாச்சு. நைட்டும் தோசையை ஊற்றிட்டு சாப்பிட்டுட்டு போய் படுக்கிறதுக்குள்ளே அப்பாடான்னு ஆகிடும். காலையிலேருந்து செய்த வேலையே டயர்டாகிடுச்சு. குழம்பு வச்சதையும் போடல, என்னால் முடியல. சாமி கும்பிட்டு வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஒண்டி தானே செய்யணும். பாருங்கள், தோசைலாம் ஊற்றியாச்சு. ஆனால் அடியில் ஒரு தோசையை கருக விட்டுட்டேன். கருகுன தோசை என்றைக்குமே கடைசியில் நமக்கு தானே. ஏன்னா கருகுன தோசை என்றைக்குமே நம்ம தான் சாப்பிட்ணும். யார் ஊற்றினாலுமே அதில் கருகுன தோசையாக இருக்கிறத வந்து அம்மா தான் சாப்பிடுவாங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம அம்மா தானே சாப்பிட்ருப்பாங்க. அவ்வளோதான். கறி குழம்புக்கு மதியம் வச்ச மட்டன் குழம்பு தாங்க. ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன், செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு நைட்டு மீதி இருக்கிற குழம்பையும் சூடாக்கி நல்லா வேடு கட்டி வச்சுட்டு நான் மறுபடியும் என் வீட்டுக்கு போகணும். எங்கள் அப்பா வீட்டில் தான் சமைச்சேன். என் வீட்டுக்கு போய் படுக்கிறதுக்கு மணி எப்படியோ 11 மணி ஆகிடுங்க. பாருங்கள், இன்றைய ஒர்க்கு இவ்வளோ தாங்க. இதுக்கே உடம்பு டயர்டாக ஆயிடுச்சு.